அஸ்ஸலாமு அலைக்கும். ஏ, அம்மா முதியோர் இல்லத்திலிருந்து தப்பிச்சிட்டாங்க. அல்லா, யாரு சொன்னது அப்து? அங்கிருந்து இப்போ ஃபோன் வந்திருந்தது. இனி இப்போ என்ன செய்ய? இனி இங்க எங்கேயாவது வருவாங்களா அந்த தள்ளி? ஹே, வந்தாலும் ஒரு கவலையும் இல்ல. நாளைக்கு நாம ஹாஸ்பிடல் போறோம்ல. இனி உன்னோட பிரசவம்லாம் முடிஞ்சு நாம திரும்பி வர ரொம்ப நாள் ஆகும்ல. இங்க வந்து நம்மள காணாம இவங்க தானா திரும்பி போயிடுவாங்க. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்தனர். மறுநாள் காலையிலேயே இருவரும் ஹாஸ்பிடலுக்கு வந்து சேர்ந்தனர். பிரசவ தேதி நாளை என்று சொல்லப்பட்டிருந்தது. ஹாஸ்பிடலில் அட்மிட் ஆனார்கள். அங்கு வந்தவுடன் அவளுக்கு லேசான வலி தொடங்கியது. அப்து டாக்டரிடம் விஷயத்தை தெரிவித்தான். அவர்கள் டாக்டர் வருவதற்காக காத்திருந்தனர். சிறிது நேரத்திற்குப் பிறகு அவர்கள் அறையின் கதவுக்கு வெளியே யாரோ நிற்பது போல் அப்துவுக்கு தோன்றியது. அவன் கதவை திறந்து பார்த்தபோது பத்து மாதம் சுமந்து பெற்ற அம்மா கைகூப்பி பரிதாபமாக நிற்பதை பார்த்தான். அம்மாவை பார்த்தவுடன் பிரசவ வலியிலும் அவனது மனைவி அப்துவை பார்த்து கண்ணை உருட்டினாள். அவன் அம்மாவிடம் சென்று, என் பொண்ணு அம்மா, இப்போ எதுக்கு இங்க வந்தீங்க? எங்களை கஷ்டப்படுத்தவா? அங்க உங்களுக்கு என்ன குறைச்சல் இருந்தது? அம்மா பரிதாபமாக தன் மகனை பார்த்து, ஒரு குறைச்சலும் இல்லை மகனே, நல்ல சுகமாயிருந்தேன். நான் என் பேரனை ஒரு தடவை பார்த்துட்டு போயிடுறேன். மகனே, நீ தடுக்க மாட்டியே? அப்து மனைவியை பார்த்தான். அவள் கோபத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவன் அம்மாவிடம் ஒன்றும் பேசாமல் அறைக்குள் சென்றான். சிறிது நேரம் கழித்து டாக்டர் வந்தார். அவளை உடனே லேபர் ரூமுக்கு மாற்றினார்கள். சிறிது நேரத்திற்குப் பிறகு தன் பேரனின் அழுகை அம்மாவின் காதில் விழுந்தது. அந்த முகத்தில் சந்தோஷம் பூத்தது. குழந்தையை பார்த்தவுடன் மகன் அம்மாவை திரும்பிப் போகச் சொன்னான். ஆனால் அம்மா தன் பேரனுடன் இரண்டு நாட்கள் இருக்க வேண்டும் என்று மகனிடம் கெஞ்சினார். அவன் கோபத்துடனேயும் சம்மதித்தான். தன் குழந்தையை அம்மா கொஞ்சுவதும் லாலனம் செய்வதும் அப்துவின் மனைவிக்கு பொறுக்கவில்லை. அவள் அப்துவிடம் தன் கோபத்தைச் சொன்னாள். இன்னும் ஒரு நாள் போனா அம்மா போயிடுவாங்க என்று அப்து அவளை சமாதானப்படுத்தினான். அம்மாவுக்கு மகன் அனுமதித்த நேரம் முடிந்து அவர் விடைபெற்றுப் போகத் தயாரான போது அப்துவும் அவன் மனைவியும் தங்கள் குழந்தையை காணவில்லை என்பதை உணர்ந்தனர். உடனே ஹாஸ்பிடல் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்கள் சிசிடிவி மற்றும் பிறவற்றை ஆராய்ந்தும் குழந்தை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அப்துவும் அவன் மனைவியும் பதறிப் போயினர். அழுது கொண்டிருந்த மனைவியை அவன் ஆறுதல் படுத்தினான். ஹாஸ்பிடல் அதிகாரிகள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். போலீஸ் வந்து விசாரணையை தொடத் தொடங்கியது. அவர்கள் அறையின் முன் மக்கள் கூட்டம் கூடியது. தன் குழந்தையை நினைத்து பைத்தியம் போல் அழுத மனைவியை அப்து நிராதரவாக பார்த்து நின்றான். கூட்டத்தில் நின்றவர்களை பார்த்து அம்மா கத்தினார்.
இனி யாரும் குழந்தையை தேட தேட ஏடவே வேண்டாம். குழந்தை இந்த அறையில தான் இருக்கு. நான் தான் ஒளிச்சு வச்சேன். இதை கேட்டதும் பைத்தியம் போல் அப்துவின் மனைவி அம்மாவை நோக்கி ஓடினாள். எப்படி மனசு வந்தது தள்ளி, என் குழந்தையை என்னை விட்டு பிரிக்க? என் கண்ணீரின் சாபம் உங்களை விடாது. புழுத்து சாவிங்க. ஒளிச்சு வச்ச குழந்தையை எடுத்து கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்து கண்ணீருடன் அம்மா அப்துவையும் அவன் மனைவியையும் பார்த்து, நான் செய்தது மகாபாவம் என்பது எனக்குத் தெரியும். நீ சொன்னது சரிதான் மோளே. உன் கண்ணீரின் சாபம் என்னை விடாது. பத்து மாதம் சுமந்து பெற்ற குழந்தையை அம்மாவை விட்டு பிரிப்பது மகாபாவம்தான். இரண்டு நாள் பிராயமான உன் குழந்தையை சில மணி நேரம் காணாமல் போனதுக்கு இப்படி சொல்ற. அப்போ பத்து மாதம் சுமந்து பெற்று நான் உண்ணாமல் ஊட்டி வளர்த்து, நான் தாலாட்டு பாடி தூங்க வச்சு, என் கண்ணீர் வந்தா கூட அழுது, என்னை உயிருக்கு நிகராக நேசித்த என் மகனை என்னை விட்டு பிரித்த உன்னோட செயல் புண்ணியமா? உன் மகனை வச்சு என்னை முதியோர் இல்லத்தில் சேர்த்தது புண்ணியமா? கூடி நின்ற மக்கள் அப்துவையும் அவன் மனைவியையும் இழிவாகப் பார்த்தனர். அப்துவின் கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழிவதை அம்மா பார்த்தார். என் மகன் அழக்கூடாது. அது இந்த அம்மாவால சகிக்க முடியாது. நான் இப்போ சொல்றது உனக்கு இப்போ புரியாமல் இருக்கலாம். நாளை உங்க மக்கள் உங்களுக்கு இப்படி செய்யும்போது புரியும். அம்மா பேசி முடித்ததும் அப்து அம்மாவின் காலில் விழுந்ததும் ஒரே நேரத்தில் நடந்தது. இந்த உலகில் நாம் ஒரு பயணி மட்டுமே. இறைவனின் விருப்பத்தை அறிந்து அதற்கேற்ப செயல்பட சர்வ வல்லவர் துணை செய்யட்டும். ஆமீன். அம்மாவுக்கு பதிலாக அம்மா மட்டும். உயிரோடு இருக்கும் அம்மாக்களுக்கு நீண்ட ஆயுளையும் நம்மை விட்டு பிரிந்து போன அம்மாக்களுக்கு சொர்க்கத்தை அருளி ஆசீர்வதிக்க வேண்டும். இறைவா.